முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை. நான் இந்த இடத்துல மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து இன்னைக்கு வந்து அதிகாரத்துக்காக வந்து இன்னைக்கு கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சார். இருபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த பொண்ணுங்க நஷ்டஈடு கொடுக்க சொல்லிக்கிறாங்க. Which means அந்த கோர்ட் இந்த தமிழக அரசாங்கம் காரி துப்பி இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் வந்து ஒரு சரித்திர குற்றவாளி, அவங்க குடும்பமே வந்து வந்து குற்ற பின்னணியில் இருக்கிறவங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆதாரத்தையும் வந்து மாநில தலைவர் அண்ணாமலை, ஏன்னா இந்த மேட்ரு சீரியஸ் ஆனதுக்கு காரணமே முக்கியமான நபர் வந்து அண்ணாமலை. இதுல காவல்துறை உளவுத்துறை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து நீதிபதி கேள்வி கேட்குறாங்க, குத்துறவங்க மேல வழக்கு போட்டியே அவர் மேல ஏன் வழக்கு போடலன்னு சொல்லும்போது இந்த கவர்மெண்ட் ஒண்ணுமே சொல்ல. இந்த கனிமொழி என்ன பண்ணிடணும், இன்னைக்கு டெல்லியில போராட்டம் நடத்திருக்கணும், இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இனிமேல் நடக்கக்கூடாது, அதற்கு நான் உத்தரவாதம் தரேன்னு சொல்லி சொல்லணும், இல்லைன்னா என் பதவியே வேணாம்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்கணும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
தமிழ்நாட்டையே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம் தான் இந்த மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவமானது. ஆனா அதற்காக ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் கூட தமிழகத்துல பண்ண முடியாத ஒரு சூழலும் இருந்துட்டு இருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக திமுக அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மையாக சொல்ல போனால் முதலமைச்சர் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதோடைய இம்பேக்ட் எப்படி இருந்திருக்கும்? ஒரு அமைச்சர் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டிருந்தா அதோடைய இம்பேக்ட் எப்படி இருந்திருக்கும்? ஏன் ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர் அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா ஏற்பட்டது வந்து ஒரு யாரோ ஒரு பொண்ணு தானே, அதனால தான் வந்து என்னென்னா வந்து இவங்க வந்து என்ன அந்த இடத்துல வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு வந்து தெரியும். இன்றைக்கி நான் வந்து இடத்துல போனால் ஒரு கேம்பஸுக்குள்ளே நடக்கும் போது இது வந்து அப்பட்டமாக வந்து மக்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க, எல்லா சோசியல் மீடியாலேயும் பேப்பர்லேயும் வந்துன்னு இருக்குது. அந்த சம்மந்தப்பட்ட அந்த பொண்ணு வந்து நூறுக்கு ஃபோன் பண்ண உடனே வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கும்போது எடுத்தோடனே மாவு கட்டோட வந்து ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தாங்க. தயவு செய்து ஒன்று பார்க்கணும், அந்த மாவு கட்டு போடும்போது நீங்கள் பார்த்தீங்களா நான் பார்த்தோமா? அது வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டதுக்கான காரணம் என்னன்னு வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் வந்து ஒரு சரித்திர குற்றவாளி, அவங்க குடும்பமே வந்து வந்து குற்ற பின்னணியில் இருக்கிறவங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆதாரத்தையும் வந்து மாநில தலைவர் அண்ணாமலை, ஏன்னா இந்த மேட்ரு சீரியஸ் ஆனதுக்கு காரணமே முக்கியமான நபர் வந்து அண்ணாமலை. இன்னைக்கு அவர் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறதால வந்து ஏன்னா அவர் கூட பிறந்த தங்கச்சிக்காக அடிச்சுக்கிட்டாரு. யாரோ ஒரு பெண்ணுக்காக அந்த ஊரை சேர்ந்த எம்எல்ஏவோ இல்லை எம்பியோ வந்து அதுக்கு போராட வேண்டிய ஒருத்தர் இன்னைக்கு வந்து என் கூட பிறக்காத ஒரு சகோதரிக்காக வந்து அவர் தன்னை சாட்டை அடிக்கிறதுக்கு வந்து எத்தனை விதமான கேலியும் கிண்டலும் வந்து இன்னைக்கு வந்து பார்க்கணும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்குறேன் சார், இது வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வந்து எழுபத்தஞ்சு எண்பது ஆண்டு காலத்தில் கூட்டணி கட்சியாக இருக்கட்டும் எந்த இருக்கட்டும் யாராவது ஒருத்தர் வந்து கண்டனத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க தவிர இந்த மாதிரி வீதிக்கு இறங்கி, நான் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, வீதிக்கு இறங்கி தன்னைத்தானே வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறது பார்த்துருக்கிறீங்களா? நான் செருப்பு அணிய மாட்டேன், ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்சி அகற்ற வரைக்கும் வந்து நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்றது. இன்னைக்கு வந்து என்னன்னா கிண்டல் பண்ணவங்களும் என்ன ஆகிட்டாங்க, கொஞ்சம் சிந்திக்கணும். இன்னைக்கு அதே திமுகவில் வந்து என்ன பண்ணா, இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்காரன் எதிர்க்கிறான், இன்னைக்கு அதே கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் எதிர்க்கிறாங்க, இது அதே சீமான் வந்து வந்து இது பண்றாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு கிண்டலும் கேலியும் பண்ணதால இன்னைக்கு அவங்களே வந்து என்ன பண்றாங்க, இந்த இந்த மக்கள் மத்தியில் இந்த கொந்தளிப்புக்கு அவங்களே வந்து விமர்சனம் பண்ணவங்களே வந்து இன்னைக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா, உண்மையாலுமே ஒரு விஷயத்த சொல்ல போனால் அண்ணாமலை சொல்றது இந்த மாதிரி ஒரு வந்து சம்பவம் மறுபடியும் மறுபடியும் நடக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் போராட்டம் கிட்ட நீ அனுமதி கொடுக்க மாட்டேன்ற. இன்னைக்கு வந்து அதுக்காக மாநில மகளிர் அணி வந்து சார்பாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தீவிர தீவிரவாதி மாதிரி அவங்கவுங்க வீட்டில் போய் நீங்கள் காவல்துறையை நிற்க வைக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு ஒரு யூனிவர்சிட்டியோ இல்லை ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை நீங்கள் அந்தந்த இடத்துல வந்து காவல்துறையை பயன்படுத்த வேண்டியது தானே. இதே ஒரு காவல்துறை அதிகாரியோ அவங்க பொண்ணுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? எங்கே போச்சு சார் ம மனித உரிமை கழகம்? எங்கே போச்சு ம மகளிர் ஆணையம்? யாருமே வந்து இது பண்ணல. நான் இன்றைக்கும் வந்து பேப்பர் எடுத்தேன்னா இன்றைக்கும் வந்து கற்பழிப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பாலியல் துன்புறுத்தல் நடந்துன்னு இருக்குது. இதற்கு நிரந்தர தீர்வு என்ன? இதை வச்சு அரசியல் அவர் பண்ணலை. அவர் அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துல குறிப்பிடுற ஒரே விஷயம், அவர் திமுக கட்சிக்காரனாக வந்து நான் வந்து பண்ணலை, இதில் காவல்துறை உளவுத்துறை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து சேர்ந்து போயிடுச்சு. இன்னைக்கு வந்து கோபாலபுரத்துக்கும் வந்து துணை முதலமைச்சருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்குற இந்த காவல்துறை ஏன் மக்களை பாதுகாக்கலை? அதுக்குதான் வந்து அவர் வந்து சாட்டடி வந்து இன்னைக்கு வந்து அடிச்சுட்டு இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு பெரிய இந்திய அளவில் வந்து இது வந்து என்ன என்ன பேசும் பொருளாயிடுச்சு. இன்னைக்கு கவர்னர் கிட்ட வந்து அவங்கவுங்க கொடுக்குறாங்க. ஏன் விஜய் கட்சியிலேருந்து விஜய் வீட்டுக்குள்ள அரசியல் பண்ண விஜய் கூட இன்னைக்கு வீதிக்கு வந்துட்டு வந்து இன்னைக்கு கவர்னரை பார்த்து கொடுத்தாருல. இதே மாநிலத்துக்கு கவர்னர் வேணான்னு சொன்னவர் தானே விஜய். யாரால எதனால வந்தாங்கன்னா, யார் அரசியல் பண்றாங்க? அண்ணாமலை அரசியல் பண்றாரா, இல்ல அண்ணாமலை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பெண்ணுக்கு பாதிப்புக்குள்ளான அந்த பெண்ணுக்கு குரல் கொடுத்ததால இவங்க இன்னைக்கு வீதிக்கு வந்து பண்றதால இவங்க வந்து அரசியல் பண்றாங்களா?
அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய சேகர் பாபு சொல்கிறார், இந்த பொண்ணு விஷயத்தை வந்து ஊதி ஊதி பெருசாக்காதீங்க, அவருக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அக்கறையா பேசியிருக்கிறார். இதை நீங்க
நான் வரவேற்கிறேன் சார். அந்த பொண்ணு மேல அக்கறை இருக்கிறவங்க வந்து எஃப்ஐஆரை தூக்கி வெளியில விட மாட்டாங்க சார். இன்னைக்கு கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சார். இருபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த பொண்ணுக்கு நஷ்டஈடு கொடுக்க சொல்லிக்கிறாங்க. Which means அந்த கோர்ட் இந்த தமிழக அரசாங்கம் காரி துப்பி இருக்குது. இதற்கு வந்து இந்த அறநிலைத்துறையுடைய சேகர் பாபுடைய பதில் என்ன? சாராயம் காசுனவனுக்கு நீ வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குற, காசுனவனுக்கு குடிக்கிறவனுக்கு நீ ஒரு லட்சம் கொடுக்குற, அதுல உயிரிழந்தவனுக்கு நீ ஒன்று ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குற, காசுனவனுக்கே கொடுக்குற இந்த அரசாங்கம் இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சு சார் ஒரு கேம்பஸ்குள்ள நடந்தது. தயவுசெய்து நீங்க இதை வந்து எப்படின்னா விமர்சனம், ஒரு பெண் ஒரு ஆணோட பேச முழு சுதந்திரம் இருக்குது.
ஆனால் அதை பாதுகாக்க வேண்டியது வந்து இந்த அரசாங்கத்துடைய கடமை. இதை வந்து சேகர் பாபு, நான் அதை தான் சார் மறுபடியும் கேட்குறேன். சேகர் பாபு குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தது, அது என்னென்ன வந்து அந்த பெண்ணுக்கு, அவர் பெத்த பெண்ணுக்கே எந்த மாதிரி அவல நிலையில அந்த மாதிரி அவங்க பொண்ணுக்கே அண்ணாமலை பாதுகாப்பு கொடுத்தாரு. இவரெல்லாம் அதை பற்றி பேசலாமா சார்? பெண்ணை பெற்றவங்க தானே, பெண்ணை பெற்றவங்களுக்கு தான் சார் வந்து தெரியும். எஃப்ஐஆர் கசக்க விட்டாங்கன்னா நான் கேட்குறேன், ஏன் டிஜிபி மேலே ஆக்ஷன் எடுக்கல? ஏன் சார் கமிஷனர் மேலே ஆக்ஷன் எடுக்கல? ஏன் அந்த உள்ள டிசி ஏசி இன்ஸ்பெக்டர் மேலாம் வந்து ஆக்ஷன் எடுக்கல சார்? வெறும் வாய் பேச்சா வேணாம் சார். இப்போ கூட இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபான்னு கேட்கும் போது வந்து அரசாங்கம் அந்த பணத்தை கொடுத்தோம்னா நாங்கள் கட்டுற வரி பணத்தை நீ கொடுக்கக்கூடாது, அந்த பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியது வந்து இந்த அதிகாரிங்க கிட்ட எல்லாம் வந்து வசூல் பண்ணணும். அவன் சம்பளத்துல நான் பயத்தை உருவாக்கணும் சார். சார் ஒரு ஸ்ட்ராங் இது தேவை நம்மளுக்கு. வந்து என்ன ஒன்றா வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதிகாரிகளுடைய வந்து லத்தாஜிக் தான் அதில் வந்து காரணம். நான் மறுபடியும் மட்டும் கேட்குறேன், உளவுத்துறை என்ன பண்ணுறாங்க? ஏன் அந்த உளவுத்துறை வந்து இது பண்ணல? இன்னைக்கு வந்து அதே மா சுப்பிரமணியனோட வந்து ஒரு குற்ற பின்னணியில் உள்ளவர் எப்படி சார் ஒரு சுதந்திரமா சுத்த முடியும் சார்? ஒரு முதலமைச்சரை இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பேப்பரில் ஒன்று படித்தேன் சார். ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் வந்து ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து என்ன பண்ணிக்கிறாங்க இது பண்ணது, அது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட பார்த்தா கடைசியில் அது வந்து ஃபேக்கா ஃபேக்காக வந்து அந்த மாதிரி ஒரு எப்படி சார் அப்போது ஒரு முதலமைச்சர் வந்து அப்போ யாரோனா சந்திக்கிறோன்னா அப்போ உளவுத்துறை அவருக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா அப்போது முதலமைச்சர் கூட பாதுகாப்பான இல்லாத ஒரு மாநிலம் எப்படி சார் மக்களை பாதுகாப்பாங்க? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து பேப்பரில் வந்துருக்குது. எத்தனை பேருக்கு வந்து தெரியும்? ஒரு முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை. வெளிநாட்டில் வந்து போயிட்டு நாங்கள் வந்து கப்பு வந்து ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த முதலமைச்சரை வந்து போய் உள்ள சந்திச்சிருக்கிறாங்க. இதை வேடிக்கை பார்த்துருக்குது இந்த உளவுத்துறையும் இங்கே உள்ள காவல்துறை. அப்போ எப்படி சார் மக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்? தயவு செய்து மக்கள் இதை சிந்திக்கணும். நான் இது அரசியலுக்காக பேசல சார், யாராக இருந்தாலும் சரி. நான் ஏன்னா எனக்கும் வந்து முதலமைச்சர் தான். நான் ஓட்டு போடுறேனோ ஓட்டு போடலன்னு எனக்கு தேவையில்லை. ஏன்னா சட்டம் அனைவருக்கும் சமம்னு நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டு தானே வந்தார். இன்னைக்கு அதிமுகல வந்து பத்து வருஷம் ஆண்டதால இவர் எதிர்த்து குரல் கொடுத்துட்டு அந்த இடத்துல மக்கள் கிட்ட பிச்சை கேட்டு வந்து இது என் ஆட்சியில் வந்து இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொன்ன இன்னைக்கு முதலமைச்சர் இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் வந்து எதிர்கட்சிகளும் சரி எங்கள் பிஜேபி பண்ணாலும் ஏன் சார் அனுமதி மட்டும் கொடுக்க மாட்டேன்றீங்க? அரை மணி நேரத்தில் வந்து அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவனுக்கு பர்மிஷன் தரீங்க, டோல் முருகனுக்கு பர்மிஷன் தரீங்க, ஜவாஹிருல்லாவுக்கு பர்மிஷன் தரீங்க. அப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு வந்து ஒரே விஷயம், கூட்டணியில் இருக்கிற யாராவது ஒருத்தர் இத்தனை வருஷம் மாறி மாறி பண்ணவனா கூட இருக்கட்டும் சார், இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணுக்காக இந்த மாதிரி வீதியில இறங்கி குரல் கொடுக்குற ஒரு மனிதரை நீங்கள் காட்டுங்க, நான் சல்யூட் அடிக்கிறேன் சார். இது மக்கள் உணரணும்னு தான் நான் வந்து சொல்கிறேன். இது மறுபடியும் சொல்கிறேன், அண்ணாமலைக்காக வந்து கிண்டல் பேசுகிற ஒரு வீட்டு இன்னைக்கு என் வீட்டில் என் வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நடந்தால் அந்த பாதிப்பு என்னன்னு வந்து தெரியும். நம்ம பேசுறது வேறு விஷயமா இருக்கலாம் சார். அடுத்து உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தால் நான் ஏன் சார் போராடணும்? எனக்கு என்னன்னு வந்து கண்டுக்காமல் போகிறவங்க தானே இந்த மக்கள்.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னா அரசாங்கம் மட்டும் பொறுப்பு கிடையாது சார், காவல்துறை மட்டும் பொறுப்பு கிடையாது, மக்கள் ஆகிய நம்மளுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது சார். ஒரு இடத்துல போனோன்னா உன்னால் நேரடியாக கேட்க முடியலன்னா காவல்துறைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நீ அந்த இடத்துல தகவல் சொல்ல வேண்டியதும் மக்களுடைய
சொன்னாதான் அவங்க காவல்துறையே அந்த கஞ்சா விற்கிற இந்த மாதிரி வித்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு சொன்னா காவல்துறை ஃபோன் பண்ணி அப்பா கஞ்சா விற்கிறேன்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கள்ளச்சாராயம் இந்த இடத்துல விற்கிதுன்னு சொல்லி காவல்துறைக்கு சொன்னா காவல்துறையே கால் பண்ணி எப்பா நீங்க கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுறதா அந்த அவன்கிட்ட கோத்து விடுறதுக்கு நானே போய் அவன்கிட்ட சொல்லியிருப்பானே அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லைங்களா இங்க.
அதை தான் சொல்கிறேன், காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும் சார். ஏன் ஒன்றுனா அப்போ எந்த அளவு வந்து அச்சத்தை வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க சார்.
ஒரு காவல்துறை அதிகாரி கூட இப்ப ரீசெண்டா எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு கூட வந்ததா ஒரு செய்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா.
சார் இதே கனிமொழி அவர்கள் கலந்துக்கிட்ட ஒரு பாதுகாப்புல ஒரு லேடி க போலீஸை இடுப்புல கிள்னவங்களை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க சார்? அது யார் சார் பொறுப்பு? நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரு காவல்துறைக்கு நான் அதை தான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு காவல்துறைக்கே வந்து அந்த இடத்துல வந்து இல்லை, நேர்மையான காவல்துறை கூட சிலர் இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் குற்றம் சொல்ல சார். ஏன்னா இன்னைக்கு வந்து சொம்பு தூக்குறவங்கள தான் சொல்கிறேன். எனக்கு என்னன்னு வந்து கவலைப்படாமல் இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு வண்டியில் ஹெல்மெட் போடலன்னா கூட நீ எப்படி இப்போ வரும்போது சமீபத்தில் காரில் வரும்போது வந்து பாஞ்சு போய் வந்து பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. எதனால? நீ வருமானத்தை ஈட்டுறதுக்காக. அதே பாஞ்சு போய் வந்து ஒரு தப்பு நடக்கிறதுல வந்து அந்த காவல்துறை கேட்க வேண்டியது கடமை இல்லை சார். அதில் ஏன் சார் வந்து தவறுறாங்க? இதற்கு வந்து ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன் சார், முதலமைச்சருக்கு என்ன ஒன்றுனா அவருக்கு என்ன ஸ்கிரிப்ட் எழுதி அதுதான் தெரியுது. இன்னைக்கு முதலமைச்சர் குரோம்பேட்டுக்கு வராருன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, பெருக்க தெருவெல்லாம் பெருக்கிட்டு கோலமாவு போட்டாங்கன்னா அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தமிழகம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிறாரு. அவர் வீதியில் இறங்கி சொல்லாமல் கொள்ளாமல், ஏன்னா எலெக்ஷன் டைமில் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் மூணு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து தெரு தெருவாக சுற்றுற முதலமைச்சர் இப்போ வந்து சொல்லாமல் கொள்ளாமல் போனால் இந்த ஆட்சியுடைய அவல நிலை அவருக்கே வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை. நான் இந்த இடத்துல மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து இன்னைக்கு வந்து அதிகாரத்துக்காக வந்து அங்கே வந்து அடிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி சார் முதலமைச்சரால் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அவங்க பையன் ஒரு பக்கம், இங்கே அவங்க அத்தை தங்கச்சி ஒரு பக்கம், இன்றைக்கி க தயாநிதி மாறன் அவர் ஒரு பக்கம், இன்றைக்கி அவங்க மருமகன் ஒரு பக்கம், இப்படி அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு பார்க்க போனால் பதவி யார் கையில் இருக்குது, அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? எப்படி சார் முதலமைச்சர் அங்கே செயல்பட முடியும்? முதலமைச்சர் வயசாயிடுச்சு சார், உடலில் வலு இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா வயசுக்கு நான் குறை சொல்ல வரல, ஃபிட்னஸ் தேவை, நினைவு தேவை, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வந்து அது தேவை. ஆனால் இதை வந்து என்னென்னா காவல்துறை முன்னாடி போல, உளவுத்துறை முன்னாடி போய் கொண்டு போய் வைக்கல, உள்ள என்ன சொல் உள்துறை அதிகாரிகளும் வந்து இதை வந்து யாரும் காட்ட மாட்டேன்றாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து மேனேஜ்மெண்ட் சரியில்லை. மேனேஜ்மெண்ட்டுடைய தவறால தான் சார் இன்னைக்கு வந்து கஞ்சா, நீங்கள் சொல்கிற மாதிரி கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இது எல்லாமே வந்து மேனேஜ்மெண்ட் சரியில்லாததால் தான்.
ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒன்று நடந்தது, அதுக்கும் கோர்ட்டு துப்புனாங்களா சார்? ஒரு டாக்டர் மேலே வந்து ஒரு டாக்டர் கத்தியால் குத்த சமீபத்தில் கிண்டியில் உங்களுக்கு தெரியும், கோர்ட்டுக்கு நீதிபதி கேள்வி கேட்குறாங்க, குத்துறவங்க மேலே வழக்கு போட்டியே அவர் மேலே ஏன் வழக்கு போடலன்னு சொல்லும்போது இந்த கவர்மெண்ட் ஒன்றுமே சொல்ல. அப்போ கூட அவர் குத்துவாங்கும் போது என்ன சொன்னார், நான் இருக்கிற காலம் வரைக்கும் இதே ஹாஸ்பிட்டலில் ஊட்டி இருந்தால் அவர் இருந்த இடத்துல சொல்லும் போது அவனுக்கு வந்து ஏன்னா தப்பு பண்ணுறவனோட அது தூண்டுறவனுக்கு தான் வந்து தண்டனை அதிகம் வந்து சட்டம் சொல்லுது. இன்னைக்கு அந்த இடத்துல வந்து அந்த அந்த டாக்டர் வந்து சரியான அணுகுமுறை அந்த பண்ணி தான் இன்னைக்கு அந்த பையனுடைய வாழ்க்கை இழந்திருப்பானா சார். இன்னைக்கு அந்த ஏரி கோர்ட்டு வந்து அவருக்கு முதல் இது விஷயத்துலேயே அவங்க வந்து ஜாமீன் கொடுத்துச்சு. இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் வந்து இவங்க வந்து பழியை சுமத்தி சுமத்தி உள்ள தள்ளப்படுறாங்க. எதுக்கெத்தாலும் கைது, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண விட மாட்டான்றாங்க, ஒரு போராட்டம் நடத்த விட மாட்டேன்றாங்க. என்ன ஆட்சி சார்? சர்வாதிகாரி ஆட்சியா சார் இங்கே நடக்குது? இதை தான் சார் இப்போ வந்து கேட்டுக்கிறாரு கம்யூனிஸ்டை சேர்ந்த கூட்டணியை சேர்ந்தவர் அவர் கேட்டுக்கிறார் பாருங்க.
இல்ல, தவறு ஏதாவது நடந்ததுன்னா நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொன்னவர் தான் ஸ்டாலின். அதனால சர்வாதிகாரி மாதிரி கூட ஆட்சி நடத்தலாம் இல்லைங்களா?
அவர் குடும்பத்தில் நடந்தால் அவர் சர்வாதிகாரியாக மாறுவார். மக்கள் தானே சார், மக்கள் மேலே அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு என்னத்துக்கு தேவையே இல்லையா சார்? இன்னைக்கு வந்து ஒரு எல்லா விஷயத்துலையும் மக்கள் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஆயிரம் ரூபா பொங்கலுக்கு தரல சார். உடனே வந்து ஒரு என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு சார் பொருளாதாரம் நல்லா இருக்குதுன்னு காட்டுறாங்க. நாலரை லட்சம் கோடியை நாங்கள் வந்து எங்ககிட்ட வந்து அஞ்சு வல்லுநர்கள் பொருளாதார வல்லுநர் இந்த இதே முதலமைச்சர் கொண்டு வந்தால் அவங்க எங்கே இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி வந்து இன்னைக்கு வந்து கடனாக இருக்குதுன்னா தமிழ்நாட்டில். அப்போ அந்த வல்லுநர்கள் என்ன ஆயிட்டாங்க? கொஞ்சம் நீங்கள் சிந்திக்கணும்ல சார். இன்னைக்கு வந்து என்ன பேசுகிறாங்க, அவங்க இதில் ஒரு ஒரு ஆயிரம் ரூபா வந்து நாங்கள் வந்து தரோம்னா எப்போலேருந்து சார் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க. இதே இவங்க இவங்களுடைய கூட்டணியை சேர்ந்ததான் கர்நாடகாவில் ஜெயிச்ச உடனே அங்கே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க. நீ ரெண்டரை வருஷம் வந்து பேசினுக்கிற, ஆனால் அந்த நீ மறந்துடக்கூடாது மக்கள்கிட்ட, நீ கொடுக்குற ஆயிரம் ரூபா உனக்கு ஓட்டு போடுறதுக்காக உன் ஆட்சி கொண்டு வரதுக்காக தான் நீ ஆயிரம் ரூபா கொடுத்த, ரைட்டா சார்? இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து எங்ககிட்ட பணம் இல்லை, மத்திய அரசாங்கம் வந்து கொடுக்கலாம். மத்திய அரசாங்கம் திட்டம்
இல்ல, இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் பணம் இல்லைன்றத அண்ணாமலை சொன்ன இதை இப்ப நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? திமுக அரசாங்கம் தமிழக அரசாங்கம் திவாலாக போகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இப்ப அதுக்கேத்த மாதிரி எங்கள்கிட்ட கொடுக்கறது காசு இல்லை, அதனாலதான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்றதை கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா?
இது உண்மை சார். சார் ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன் கேட்டுங்க. அண்ணாமலை வந்து அடுத்த ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல வந்து இந்த தமிழகம் எந்த நிலைமைக்கு வருதுன்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. இன்னைக்கு அவர் சொன்னது எல்லாம் தான் நடந்துகிட்டு வருது. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து போனா, அதாவது ஒரு மாநிலத்துல எங்க மாநிலம் தான் பெஸ்ட்டுன்னு மாற தட்டிக்கிறவங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறது கூட உனக்கு இல்லை. இதுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துனது யாரு? நீதான். நாங்களா கேட்டோம் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இந்த மழையால பாதிக்கப்பட்டவங்க கூட வந்து கொடுக்கல சார். சார் கன்னியாகுமரியில நடந்தவங்களுக்கே இது வரைக்கும் பணம் கொடுக்கல சார். கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து அவங்க வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நாற்பது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது நானூறு குடும்பத்துக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி வீடை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி இது வரைக்கும் அல்வா குத்துன்னு வந்து நிற்கிறாங்க சார். இவங்க மீடியா அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது, மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது
இப்ப இப்ப அந்த மாதிரி இப்ப அந்த கள்ளச்சாராய மரணத்துல பத்து லட்சம் சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அது மக்களுக்கு போய் சேர்ந்துதான்றதும் தெரியல இல்லைங்களா?
சார். நான் தான் சொல்றேன் சார், சார் அதை தான் சொல்ல வரேன். என்ன பண்ணாங்க அந்த அது கூட வந்து கோர்ட் கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஏன் அவன் சாராயம் வந்து ஆண்டாண்டு காலமா பண்ணா பண்ணி என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க காவல்துறை, அதுவும் துப்பி இருக்கிறாங்க சார் அந்த இடத்துல சார். அதாவது எப்படின்னா எல்லாம் மூடி மறைக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு பத்து பத்திரிகையில வருதுன்னு வச்சுக்கலாம், ஒன்பது பத்திரிகை இவங்களது தான். இன்னொரு ஒரு பேர் சொல்ல விருப்பப்படலை. ஒரு பத்திரிகை ஆட்சி மாறினாவே யார் ஆட்சி வந்தாலும் அவங்களுக்கு ஜாலரா அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப எங்க போச்சு நீதி, எங்க போச்சு நேர்மை? பத்திரிகை தர்மம்னு என்ன சார்? நடக்கிறது வெளியில கொண்டு வருதானா சார்? ஆட்சிக்கு தகுந்த மாதிரி வந்து மூடி மறைக்கிறதுலாம் இல்லை. இதுல பாதிக்கப்படுறது மக்கள் தானே சார். முதலமைச்சர் வந்து கொண்டு வந்து இன்னைக்கு எல்லா மீடியா வந்து வாங்கிட்டு ஐடிவியில் போனாவே வந்து அதை முடக்கிடுறாங்க, யாருக்கும் ரீச் ஆக மாட்டேங்குது. dmk ஐடி விங் வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப உன்னிப்பா இருக்கிறாங்க. எந்த சேனல் வந்து நம்ம முதலமைச்சரை பத்தி, எந்த சேனல் நம்ம உதயநிதி பத்தி, எந்த சேனல் நம்ம ஆட்சியை பத்தி சொன்னாங்கன்னா உடனடியாக வந்து அதை பிளாக் பண்றாங்க. உடனே அவங்க மேல ஒரு பொய் புகார் போடுறாங்க. நைட்டு நார்த்து கல்கட்டா வரைக்கும் வந்து என்ன பண்றாங்க, டிராவல் பண்ணிட்டு போய் அவங்கள கைது பண்றாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க பேச்சாளர்கள்லாம் மேடைக்கு மேடை வந்து இன்னைக்கு வந்து பெண்களை கொச்சப்படுத்துறதும் கடவுளை கொச்சப்படுத்துறதும் இவங்க மேலெல்லாம் ஒரு நடவடிக்கையும் இல்லையே சார். ஏன் சார் கட்சியிலேருந்து எடுத்துடுறாங்க, திருப்பியும் கட்சியில சேர்த்துக்கிறாங்க? ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்களை வச்சாதான் திமுக வரும்னு சொல்லி முதலமைச்சரே நம்புறாரு. அதாவது நேர்மையான அரசியல் இருக்குது சார். டீசென்ட் அரசியல் பண்ணதுக்கு அவங்களுக்கு தெரியல. டீசென்ட் அரசியல் தான் இங்க வந்து அண்ணாமலை வந்து சொல்றாரு, அவர் பண்றாரு, அவரை விமர்சனம். ஆனால் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எந்த அளவு அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நீங்க வந்து பண்ணா நான் சொல்லலை, இதே பத்திரிகையில வர்றதுதான் வந்து நான் சொல்றேன். இன்னைக்கு அவங்க கூட்டணியில இருக்கிற வந்தாங்களா, இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா, ஏன் அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இதே எதிர்கட்சியா இருக்கும்போது கனிமொழி அக்கா என்ன பண்ணாங்க, எத்தனை பேர் தாலி அறுதுறதுக்கு போராட்டம் நடத்தி அவங்க உங்க வீட்டுக்கு வெளியில வந்து மெழுகு வத்தி ஏத்துனாங்களா இல்லையா? ஏன் முதலமைச்சர் அப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது அவர் அவர் குடும்பம் அவங்க பிள்ளைங்கெல்லாம் பண்ணாங்கல்ல சார். ஒரு பெண்ணு பாரபட்சம் பார்க்காம உண்மையுமே வந்து கனிமொழி முதல்ல வந்து மெழுகுவத்தி ஏற்றி நின்றுருக்கணும் சார். இப்போ அவங்க சொல்றாங்களா அதுக்கு விசாரணை வந்து நாங்கள் பண்ணோம். அப்போ இத்தனை நாள் அதை சொல்லலையே சார். ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் என்னப்பா பிரச்சனை, உங்களுக்கு திருப்தி இல்லையா, எங்க இது மேலே இல்லையா, சரி நீங்கள் என்ன கோரிக்கை, சிபிஐ கோரிக்கை சரின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ வந்து இந்த முதலமைச்சர் எல்லோருக்கும் உள்ளான முதலமைச்சர் சொல்லியிருக்கலாம். ஏன் அண்ணனுடைய ஆட்சி நடக்குதுல, ஏன் தங்கச்சி கேள்வி கேட்கக்கூடாது? என்னென்ன இந்த மாதிரி எல்லாம் வந்து இவ்வளோ வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்குது, கள்ளசாராயம் கூடிய இந்த மாதிரி ஒரு அவல நிலை இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி ஏன் வந்து கனிமொழி வந்து கேட்கக்கூடாது? அவங்க ஒரு எம்பி தானே சார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க பிரதிநிதி தானே, ஏன் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க? ஏன் அங்கே வந்து அண்ணன் அண்ணன் பையன் இவங்களை எதிர்த்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியலையா? இன்னைக்கு பெண்புல பெண்கள்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்களா? அவங்க தாலியெல்லாம் வந்து அறுக்கலையா? இப்போ ஒப்பாரி தெரியலையா? இந்த கனிமொழி என்ன பண்ணிடணும், இன்னைக்கு டெல்லியில போராட்டம் நடத்தியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இனிமேல் நடக்கக்கூடாது, அதற்கு நான் உத்தரவாதம் தரேன்னு சொல்லி சொல்லணும். இல்லைன்னா என் பதவியே வேணாம்னு சொல்லிட்டு அவங்க போ போயிருக்கணும். அதை அவங்க செய்யல. எந்த மாதிரியான அரசியல் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அரங்கேறுதுன்னு வந்து மக்களுக்கு நல்லா தெரியும் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
ஜெய்ஹிந்த்.